ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி சிவ வழிபாட்டிற்கு ஏற்றது என்றாலும் ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி கூடுதல் விசேஷமானதாகும். இந்த நாளில் தான் சிவ பெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் நடத்தப்படும். சிவனின் மனதையும் உடலையும் அன்னத்தால் போர்த்தினால் அவர் மனம் குளிர்ந்து நமக்கு அருள் வழங்குவார். இதனால் நம்முடைய வாழ்க்கையும் விவசாயமும் செழிக்கும் என்பது நம்பிக்கை. அன்றைய தினம் சிவபெருமானை என்ன செய்து எப்படி வழிபட்டால் அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஐப்பசி மாதம் என்றதுமே அனைத்து ஆன்மீக அன்பர்களும் எதிர்பார்க்கும் விஷயம் ஒன்று கந்த சஷ்டி மகாவிழா, மற்றொன்று உலகிற்கே படியக்கும் ஈசனுக்கு நடைபெறும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு 16 வகையான பொருட்களால் தினந்தோறும் அபிஷேகம் நடைபெற்றாலும் வருடத்திற்கு ஒருமுறை ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடக்கும் அன்னாபிஷேகம் மிக மிக விசேஷமானதாகும். அன்னாபிஷேகம் கண்டவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதும் கோடி சிவலிங்கங்களை தரிசித்த புண்ணியம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். இந்த ஆண்டு ஐப்பசி அன்னாபிஷேகம் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இது ஐப்பசி மாதத்தின் நிறைவு நாளும் கூட. அன்றைய தினம் அதிகாலை 3:53 மணி துவங்கி நவம்பர் 16ஆம் தேதி அதிகாலை 3:42 வரை பௌர்ணமி திதி உள்ளது. அன்றைய தினம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய 3 நட்சத்திரங்களும் இணைந்து வருவது மிகவும் விசேஷமான ஒன்றாகும். இந்த நாளில் அனைத்து சிவன் கோவில்களிலும் சிவபெருமானின் லிங்க திருமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படும். சில ஆலயங்களில் உச்சி கால வேளையிலும் சிவ ஆலயங்களில் மாலை நேரத்திலும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படும். இந்த தரிசிப்பது மிக மிக புண்ணியமான ஒன்றாகும். சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் அன்ன பிரசாதத்தை சாப்பிட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும். தொழிலில் நஷ்டம், சரிவுகளை சந்திப்பவர்களும் மன நிம்மதி இழந்து தவிப்பவர்களும் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை என வருந்துபவர்களும் இந்த அன்ன பிரசாதத்தை சாப்பிட்டால் நிச்சயம் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு நலம் உண்டாகும். சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுமையாக நீங்கப்பட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி தான். இந்த நாளில் சந்திரனுக்குரிய தானியமான அரிசியால் சிவனுக்கு அன்னம் சமைத்து அபிஷேகம் செய்வதால் சந்திரதோஷம், சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் அன்னாபிஷேகத்திற்கு கோவிலுக்கு அரிசி வாங்கி கொடுப்பது நல்லது. இதனால் நம்முடைய வீட்டில் எப்போதும் உணவு தட்டுப்பாடு என்பது ஏற்படவே செய்யாது. ஐப்பசி அன்னாபிஷேகம் அன்று வீட்டில் சிவலிங்கம் வைத்திருப்பவர்கள் அதற்கும் சுத்த அன்னத்தால் அன்னாபிஷேகம் செய்து வழிபடலாம். ஆனால் அபிஷேகம் செய்த அன்னத்தை 1.5 மணி நேரம் மட்டுமே லிங்க திருமேனியில் வைத்திருக்க வேண்டும். அந்த 1.5 மணி நேரத்திற்குள் அபிஷேகம் செய்த அன்னத்தை லிங்க திருமேனியில் இருந்து எடுத்து வீட்டில் உள்ளவர்களுக்கும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் பிரசாதமாக வழங்க வேண்டும்.
இதனால் பல ஆயிரம் உயிர்களுக்கு அன்னமளித்த புண்ணிய பலன் கிடைக்கும். நன்றி.